தான் அப்படி எடுக்கும். ஒரு விஷயம் நான் சொல்லக்கூடாது தான், ஆனா சொல்லிட்டா? எனக்கு காது வலி, காதுல ஜவ்வுல ஓட்டை இருக்குன்னு பாப்பா வயித்துல இருக்கும்போது சொன்னாங்க. 7 மாசம் பாப்பா வயித்துல இருக்கும்போது குட்டியோண்டு ஓட்டை இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க. அது இத்தன வருஷமா நானும் சரி கட்டிட்டு வந்துட்டேன். அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போவேன். அடிக்கடி காது வலி, காதுக்குள்ள ஃபங்கஸ் உருவாகும், காது வலி, இன்ஃபெக்ஷன், சீதளம் அப்படியே பல்லெல்லாம் அப்படியே புடுங்கும். பயங்கரமா ஹாஸ்பிட்டல் மூலியமா நெறைய முறை அலைஞ்சுக்கிட்டே கிடந்தேன். அப்புறம் தான் ஒரு முறை இந்த திருநீற்று பச்சிலைய பத்தி தெரிஞ்சுதா, எனக்கு காது வலி எப்பயாச்சும் வரும்போதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், அந்த இது நான் எனக்கு செய்யறத சொல்றேன், உங்க யாருக்கும் சொல்லல. நான் அந்த இலையில பறிச்சு ஒரு 4 இலைய பறிச்சுட்டு கசக்கிட்டு கரெக்ட்டா 3 சொட்டு தான் விடுவேன் காதுல. செம்மையா அந்த சீதளமும், ஜுரம் இருந்தாலும் போயிடும். அந்த காது வலி போயிடும். எனக்கு அந்த காதுல இருக்கிற ஜவ்வு ஓட்டை அடிக்கடி வரக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய காது வலியே முடிஞ்சு போச்சுன்னு தான் வச்சுக்கோயேன். இப்ப எப்பயாச்சும் ரேர் வருஷத்துக்கு ஒரு முறை, 2 முறை அப்படி காது வலி வருதுன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கே போமாட்டேன். அந்த இலையில இருக்கிற சாறை எடுத்து ஒரு ஒரு 3 சொட்டு விட்டுட்டேன்னு வச்சுக்கயேன், சூப்பரா கியூர் ஆயிடும். அதுதான் என்னோட வைத்தியம். அது கிடைச்சதுலேருந்து நான் இந்த காது வலிக்காக டாக்டர போய் பார்க்கவே இல்ல. அப்புறம் சீதளமும் அடிக்கடி வர்றது கிடையாது. இன்னொன்னு அந்த ஒரு 10 இலை கூட பறிச்சு போட்டு ஒரு 2, 3 துண்டு இஞ்சிய நசுக்கி போட்டு அத குடிச்சிட்டாலும் சீதளம் செம்மையா கேட்கும். அந்த செடி வந்து எனக்கு கண்ணு முன்னே இருக்கும். அந்த செடி இல்லன்னா எனக்கு காது வலி வர மாரியே ஒரு ஃபீல் ஆயிடும். அது எனக்கு பழகிருச்சு. ஆனா அந்த செடி இல்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கயேன், காது வலியே வராது எனக்கு. இப்படிதான் ஓட்டிட்டு இருக்கேன். ஒரு 7, 8 வருஷமா அப்படிதான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுல.